அம்மா, அடிச்ச அடி ஏந்திருக்க முடியல, அடிச்ச அடி ஏந்திருக்க முடியல.
பையா அவ்வளோ அடி அடிச்சா சத்தம் கேட்டுச்சா சோமுரா காது ரத்தம் வருதுடா.
சத்தம் கேட்டா நம்மள சத்தம் கேட்டா குமுறி குமுறி அத்தான் அவளுங்கள.
ஆ குமர்டா
சத்தம் கேட்டா அடப்பானு அடிச்சது நான் இல்லைங்க, அவளுக்கு தான் எழுதி போட்டாங்க.
ஏண்டா? ஆ
போட்டா. ஐ வா.
ஐயா, இவனுங்க யாரு என்னன்னு சொல்லி இப்ப கேக்குறேன் ஐயா.
ஏய், நாடு
ஆ ஆ ஆமா ஐயா.
நகரம் அந்த ஊரு நான் வேற ஆனா கேட்க வேண்டியது உன்னோட கடமை.
ஆ இது வரைக்கும் என்னோட கடமை. இப்ப கேக்குறேன் ஐயா. ஏய் வாங்க, ஏய் வாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணாவா?
வா, தரணும், வா, வா.
ஏய் ஏய், ஒழுங்கு மரியாதையா
நான் வர வைக்கிறேன், வா.
ஆ
பேர் என்ன ஊர் என்ன சொல்லிட்டு உடம்பு காப்பாத்தி உள்ள போங்க.
பேர் என்ன ஊருன்னு சொல்லணுமா?
ஆ
பேர் என்ன ஊருன்னு சொல்லணும்னா நான் பண்ற மாதிரி பண்ணணுயா?
ஆ ஏய், நீ பண்ற மாதிரி என்னால பண்ண முடியாது.
ஏ
ஏய், நீங்க குனிஞ்சு நிமிந்துலாம் பண்ணுவீங்க.
என்னத்த
ஏ பொம்பளை அக்கா குனிஞ்சு நிமிந்து பெருக்குவீங்க, கோலம் போடுவீங்க, சொல்றேன் நானு.
அப்படியா?
ஆ
நான் பண்ற மாதிரி பண்ணா என் பேர் சொல்லுவேன்.
அப்படியா? சரி, நீ பண்ணு பார்க்கலாம்.
சரியா?
ஆ
காலை முதல்ல இப்படி அகலமா வச்சுக்கணும்.
காலை அகலப்படுத்தணும்.
ஆமா.
போதுமா பாரு, போதுமா பாரு, போதுமா பாரு, ஏ போதுமா பாரு.
இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா.
ஏய் கிழிஞ்சுடா டவுசரு.
என்னது தோசரா போட்டுக்கிறியா?
ஆ ஆ போதுமா பாரு.
இன்னும் அகலமா போதுமா?
ஆ
அண்ணாண்ட இந்தாண்ட ஆறு,
அண்ணாண்டா என்னடா ஆறு,
நடுப்புற பகுதி தேரு,
நடுவுல நிக்குது தேரு, கையில குடு நூறு.
கையில குடு நூறு, அப்புறம் சொல்றத மலைப்பாளையத்து பொட்ட ராஜேஷ் பொட்ட, அப்புறம் சொல்றேன் என் பேரு.
ஆ ஆ அம்மா சரியான பாருங்க, அங்க கீழே பாருங்க, அவனா எத்தனை அசதி பத்திரிக்கை வாங்க.
அப்படியா? சொல்றான்,
இப்போ நான் தான் ஒரு பெண்ணு, நீ ஒரு ஆடவன்.
நீ பெண்ணு, நான் ஆம்பளை தாண்டா.
ஆமாங்க, பெண்ணா ஊரு என்ன பண்ணு கேளுங்க. ஆ
பெண்ணே, ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
நான் நிக்கிற மாதிரி நீ நிக்கணும்,
நீ நிக்கிற மாதிரி சரி, நான் நிக்கிறேன்டா.
நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்.
நான் செய்யறேன்டா லத்தியா.
காலை நல்லா அகலப்படுத்து.
போதுமா?
உன்ன அகலமா, உன்ன அகலமா, உன்ன அகலமா, ஆ உன்ன அகலமா.
ஐ இதுக்கு மேல வேணாம்டா. ஐ ஐயா கீங்க எல்லாம்.
ஓ, இங்க அகலப்படுத்த முடியாது. ஒரு ஹோட்டல் கடைக்கு போனாக்கா கல்லு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் மாஸ்டர் தோசை ஊத்துவாரு. அங்க மட்டும் வாய்க்கியோ மாஸ்டர் நல்லா அகலமா, நல்லா அகலமா, தோசை அகலமா, அதுதான் தெரிஞ்சா
ஐ சனினா. ஐ நைட்லாம் கத்துறல்ல.
இல்லைங்க.
ஏண்டா நைட்டெல்லாம் கத்துறல்ல, எதுக்காக?
ஆ ஆ ஓ ஆ நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
அங்கிட்டு தான் சொல்லு.
சரி சொல்.
அண்ணாண்ட என்னண்டா ஆறு.
இப்படி நான் சொல்லணுமா?
ஆ
சரி. அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு
ஏய், என்ன பெருமையா கட்டிட்டியா?
என்னடா?
நான் எப்படி இல்ல இல்ல
ஐ
அண்ணாண்ட என்னண்டா ஆறு.
ஓ நயமா.
ஆ
அண்ணாண்ட இன்னாண்டா ஆறு.
எப்பா எனக்கு கிராஸ் பழுகுது.
ஏய், யாரு
என்னடா அண்ணாண்ட என்னண்டா ஆறு அப்படி கிடையாதுங்க. அண்ணாண்ட என்னண்டா ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடு நூறு, அப்புறம் சொல்லனா பொட்டை என் பேரு அப்படின்னு அவன் சொல்றாங்க.
அண்ணன் இன்னாண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில கூட நூறு.
ஏய், அடுத்து வா.
அடுத்துல கேக்குறேன். ஏய் அடுத்த வாடி. ஏய் ஏய் வரும்போதே செவடியா மாதிரியே வர்ற.
என்னடா
ஊரு என்ன பேர் என்னன்னு சொல்லிட்டு உடம்பு உள்ள போடி.
என் பேரை சொல்லணும் அவ்வளவுதானே?
ஆ ஆ
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம் பிடிக்கிற ஒய்யாரி.
காஞ்சிபுரத்தில் சிங்காரி நான் கடம்பு ஒய்யாரி.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம் பிடிக்கிற ஒய்யாரி. ஏ பையா ஏ பையா நீ சக்கரை போட்டு நக்கு நக்கு நக்கு.
ஆ ஆ
ஆ, என்ன கேட்டியா?
சரியான பேருங்க.
சரியான பேரு.
ஆ இப்ப நான் தான் ஒரு ஆகிறேன்.
ஆ ஆ
ஆ நீ ஒரு பெண்ணு மாதிரி ஒரு பேச்சு முறைக்கு, ஒரு பேச்சு முறைக்கியா, ஒரு பேச்சு முறைக்கு.
நான் பொண்ணா? ஆ சரி. ஓ, பேச மாதிரியா?
இப்ப நான் எப்படி வரணும் அதே மாதிரி நீயும் வரணும்.
நீ வர மனுஷன், நான் வரேன்.
ஆமா.
இல்ல போட்டு பையா பேச இல்ல
ஆ நல்லா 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 போட்டு. ஆ நல்லா உனக்கு உனக்கு கரெக்டாக இருக்குங்க. நல்லா போட்டு. ஆ இப்ப நான் எப்படி வரணும் அதே மாதிரி நீ வரணும்.
வருமா? ஆ சரி.
ஆ என்ன காஞ்சிபுரத்து சிங்காரி நான்
காஞ்சிபுரத்தில் சிங்காரி நான் கடம்பு ஒய்யாரி.
ஆ
படி சக்கரை கொட்டி
நான் போட்டேன், நான் போட்டேடா.
அப்படின்னு அவன் சொல்றாங்க.
ஐ, நான் போட்டேன் நான்.
ஏன்னா அப்படின்னு அவன் சொல்றாங்க. ஒரு பேச்சு மாதிரி அத்தனைக்காரங்க. ஏய் எத்த ஏடியா? ஐயோ எப்பா இவன் ஏழு போயிட்டீங்க. ஏய் பேர் என்ன? ஏயா பேர் என்ன? ஊர்னா சொல்லிட்டு போடி.
ஏய், என் பேரு தான் வந்து, என் பேரு தான் வந்து அதே தாண்டா.
ஆ ஆ வந்து சரியான பேருங்க. என்னமா இப்ப என்ன ஊர்னா பேர் கேக்குறேன்.
ஆ
என் பேரு தான் வந்து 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 அதேதான் அப்படின்னு இவன் சொல்றான்.
ஆ ஆ போடா சனியனா. அடுத்து வா.
உங்களுக்கு உண்மையான பேர் கேட்கணும்ல? ஏய்
ஏய், என்னடா?
நீ தானே வந்து போடுவா?
ஐ, என்ன
ஏய் என்ன எதிர்பார்க்க இருக்கிறா? பறக்காத பறக்காத.
பையா? ஐ, சீக்கிரமாடா.
ஏய் நீ சொன்னா நான் கூட்டி போய் எதுவும் இல்லை.
டேய், என்னையா கூப்பிட்டேன்?
ஓ ஏய் ஊரு பேரை சொல்லிட்டு ஒழுங்கு மாதிரியே போ.
என்னையாடா கூப்பிட்டேன்?
ஏய் மேல கை வைக்காத.
என்னையா கூப்பிட்டேன்?
ஏய் மேல கை ஏய், உனக்கு வச்சாலும் அவன் நீ ஆயிட்டு போகட்டும்.
என்னடா ஒரு வாட்டியா? என்னடா?
எனக்கு வீட்டுல இருக்கிற ஞாபகம் நான் பக்கத்து கை வைக்கிற மாதிரி நான் சொல்லிக்கிறேன்ல.
என் மேல கை வைக்க சொல்லலாம்.
உன் மேல மொத்த பேரும் கை வைப்பான், கம்முனு. பேர் என்ன ஊருன்னா சொல்லு.
நானே பண்ணா.
ஆ, பேர் என்ன ஊருன்னு சொல்லு.
டேய், என் பேர ஊரை சொன்னா என்னை விட்டுடுவியா?
ஆ ஆ, நாங்க உரத்துக்கு தான் வந்துக்கிறோம். வழி வழி வழி.
டேய், என் பேர் ஊரை நல்லா சத்தமா கேளுடா.
ஆ ஆ, பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
கேட்கலடா,
பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
கேட்கல.
பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
இன்னும் சத்தமா
பெண்ணே ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
கேட்கல.
ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
சத்தமா
ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
சத்தமாடா.
அடிப்படை அப்பா அப்பா.
என்னடா?
என்ன ஊர் என்ன பேர் கேளுங்க.
பெண்ணே ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
சத்தமா.
சத்தமாவா?
ஆ,
பெண்ணே ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
இன்னும் சத்தமா.
இன்னும் சத்தமாவா?
ஆ ஆ, கேட்கல, இன்னும் சத்தமா
பெண்ணே ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன? இந்த மாதிரி கேட்கறது.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப பேர் உண்மை கேக்குறீங்க.
ஆ.
ஏய், நீங்க எங்க வரீங்க, ஊர் என்ன பேர் உண்மை சொல்லு.
டேய், ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் சொல்ல முடியாது, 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 முடியாதுடா, முடியாது.
ஏய், வந்துக்கிறா பாரா.
முடியாதா?
வந்துக்கிறா செல்லக்குட்டியா.
ஆ ஆ ஆ, குட்டிமா குட்டிமா குட்டிமா. என்ன ஊர் என்ன பேர் என்ன நாடு என்னம்மா?
அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து
ஆ, ஏய் சத்தமா சொல்றியே. ஆ, என்ன வந்து என்ன வந்து வந்து உள்ள போதா என்ன?
அதேதான்டா.
அதேதான் எப்படிமா? பரவாயில்லைங்க. இவளுங்களை எப்படி கேட்டாலும் பேரு கூட சொல்ல மாட்டாங்க. ஆ ஆ,
ஏண்டா ஒரு ஆம்பளை போய் கேட்டுருந்தாங்கனாக்கா பேரு ஊர் எல்லாம் சொல்லுவா.
அப்ப நான் யாரு?
அதான் சொன்னாலுங்கள போட்ட மலைப்பாலத்து போட்ட ராஜேஷ் போட்ட மஜா போட்டுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ, இருங்க இருங்க. சரிங்க. அப்ப நீங்க ஆம்பளை ஆம்பளை நீங்க உங்க பாருங்க. இப்போ நீங்க போய் அன்பா கேளுங்க.
அன்பாவா?
ஆ ஆ
அன்பா கேட்க கூடாதுடா எங்கிட்ட.
அன்பா கேட்க கூடாது, எதுக்கிட்ட வராது, கிடைக்காது.
ஆ, வராது. ஆ.
ஏய், என்ன சொல்றியா?